மக்களவை தேர்தலில் மதிமுகவிற்கு தீப்பெட்டி சின்னம் ஒதுக்கீடு செய்தது தேர்தல் ஆணையம். தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்களவை தேர்தலில் மதிமுகவிற்கு தீப்பெட்டி சின்னம் ஒதுக்கீடு செய்தது தேர்தல் ஆணையம். மதிமுக பம்பரம் சின்னம் கேட்ட நிலையில் தீப்பெட்டி சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. நாட்டின் பதினெட்டாவது மக்களவை தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஒரே கட்டமாக நடைபெற இருக்கும் நிலையில் தற்போது மதிமுகவிற்கு தீப்பெட்டி சின்னமானது தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செய்திருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திருச்சி தொகுதியில் மதிமுக சார்பாக துரை வைகோ போட்டியிடுகிறார். இதையடுத்து அவருக்கு தற்போது தீப்பெட்டி சின்னமானது தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செய்திருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்களவை தேர்தலில் மதிமுகவிற்கு தீப்பெட்டி சின்னம் ஒதுக்கீடு செய்தது தேர்தல் ஆணையம். மதிமுக பம்பரம் சின்னம் கேட்ட நிலையில் தீப்பெட்டி சின்னமானது தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செய்திருக்கிறது. திருச்சி தொகுதியில் போட்டியிடும் மதிமுக வேட்பாளர் துரை வைகோவிற்கு தீப்பெட்டி சின்னமானது தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நெப்போலியன் வழங்க கேட்கலாம். நெப்போலியன், வணக்கம். இந்த மக்களவை தேர்தலில் மதிமுக சார்பாக போட்டியிடும் துரை வைகோவிற்கு தீப்பெட்டி சின்னம் தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செய்திருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்கள்.
பிரசாத், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மதிமுக சார்பில் வந்து திருச்சியில் ஒரு தொகுதி மட்டும் ஒதுக்கப்பட்டிருந்தது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் மதிமுகவுடைய முதன்மை செயலாளராக இருக்கக்கூடிய துரை வைகோ வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தார். மேலும் அவர் வேட்புமனு தாக்கலையும் செய்த நிலையில் கூட்டணி கட்சி பிரதிநிதிகளுடன் தொடர்ந்து அவர் பிரச்சாரமும் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் சின்னத்தை பொறுத்தவரை மதிமுக தரப்பில் அவர்களுடைய பிரதான சின்னமான பம்பரம் சின்னம் வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் கோரிக்கையானது வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் பம்பரம் சின்னம் வழங்குவதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் இருந்து வந்த நிலையில் தற்போது அதிகாரப்பூர்வமாக மதிமுகவிற்கு தனி சின்னமாக இருக்கக்கூடிய தீப்பெட்டி சின்னமானது தற்போது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தீப்பெட்டி சின்னத்தில் தான் தற்போது துரை வைகோ வந்து போட்டியிட இருக்கிறார். இந்த சின்ன பிரச்சனை தொடர்பாக அவரிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது மதிமுகவை பொறுத்தவரை திமுக கூட்டணியில் மிக சிறப்பாக வந்து பணியாற்றி வருவதாகவும், ஒருவேளை அவர்களுடைய பிரதான சின்னமாக இருக்கக்கூடிய இந்த பம்பரம் சின்னம் கிடைக்கவில்லை என்றாலும் கூட எந்த தனி சின்னம் வழங்கினாலும் அதனை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்போம், ஆனால் தனித்து தனி சின்னத்தில் மட்டுமே போட்டியிடுவோம் என்கிற ஒரு விவரத்தை அவர் பதிவு செய்திருந்தார். அந்த வகையில் தற்போது அவருக்கு இந்த தீப்பெட்டி சின்னமானது வழங்கப்பட்டிருக்கிறது. இதனை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலராக அலுவலராக இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் உறுதியளித்திருக்கிறார். எனவே தீப்பெட்டி சின்னத்தில் மதிமுக தற்போது திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் களம் காணுகிறது. பிரசாத்.
விவரங்களுக்கு நன்றி நெப்போலியன்.